அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ வந்துருச்சு. இதில் பணப்பெட்டியை கொண்டு வந்து Bigg Boss வச்சிட்டாரு. இதில் யார் பணப்பெட்டி எடுப்பாங்க அப்படின்னு மிகப்பெரிய ஒரு போட்டியே நடக்குது. ஆனால் மாற்றி மாற்றி என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னா, நீ எடுப்பியா இல்லை நான் எடுப்பேனா, நான் எடுப்பேனா நீ எடுப்பியான்னு சொல்லி பேசிக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பணப்பெட்டி எடுக்க எல்லாருமே ஆவலாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதிலே வந்து தினேஷ் என்ன சொல்கிறாருன்னா, 10 லட்ச ரூபா வந்துச்சுன்னு சொன்னாக்கா வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி விட்டுறாரு. இன்னொரு பக்கம் மாயா வந்து அதை எடுத்துகிட்டு ஓடிடலாமோ, நம்ம இங்கேருந்து ஓடிடலாமோ அப்படின்னு சொல்லி அது ஒரு பக்கம் குறியாக இருக்குது. இன்னொரு பக்கம் பூர்ணிமா வந்து நான் அப்படியே அந்த பணம் வந்து ஏறிச்சு அப்படின்னா அதை எடுத்துகிட்டு ஓடிடும். எல்லாமே வந்து ரெடியாக நிற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் விசித்ராமா வந்து ஒரு சரியான ஒரு பதிலடி வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதான் விசித்ராமா வந்து பணப்பெட்டி எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, நம்மளுக்கு புரியுது. ஆனால் எப்படி வேணால் மாறலாம். ஏன்னா யார் மைண்ட் செட் வந்து பணப்பெட்டியில் வந்து எப்படி மாறினே சொல்ல முடியாது. ஆனால் இந்த ப்ரொமோவை பொறுத்தவரை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, யாராவது பணப்பெட்டி எடுத்துகிட்டு வெளியே போங்க அப்படிங்கிற 5 லட்ச ரூபா வந்துடுச்சு, யாராவது பணப்பெட்டி எடுத்துகிட்டு வெளியே போங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மானகண்ட தினேஷ், பூமர் தினேஷ் வந்துட்டு, மேடம் யாருமே எடுத்துகிட்டு போக மாட்டாங்க மேடம், உன்கிட்ட கேட்டாங்களா, பேசியிருக்கிறது வேறு ஆள்கிட்ட, உள்ளே வேகமாக வந்துடுது மூக்கை நுழைச்சிக்கிட்டு உன்கிட்ட தான் உன்னைய சொன்ன மாதிரி. அதான் வந்து பிடிக்கவே பிடிக்காது தினேஷை வந்து பிடிக்காது தான். அவங்கள வந்து புரோக்கிங் பண்ணி அவங்கள தேவையில்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெறுப்பேற்றி பேசுகிறது வேறு ஆள்கிட்ட, நீ எதுக்கு உள்ளே வர, பேசுகிறது விஜய்கிட்டையும் பக்கத்தில் அர்ச்சனா இருக்குது, நீ எதுக்கு தேவையில்லாமல் உள்ளே வர, உள்ளே வந்து யாருமே பணப்பெட்டி எடுக்க மாட்டாங்க அப்படின்னு எல்லாம் பணப்பெட்டி எடுக்கிற மூடில் தான் இருக்காங்க. நீயே சொன்னியே பணப்பெட்டி 10 லட்ச ரூபா வந்து நான் எடுத்துருவேன்னு, அதெல்லாம் என்ன மாதிரி ஜென்மமோ அப்படின்னு தெரில. ஓகே, இன்னைக்கு யார் பணப்பெட்டி எடுத்தாலும் அவங்களுக்கெல்லாம் வந்தால் விஜய் எடுத்தால் சரியாக இருக்கும், அப்படி இல்லைன்னா இவங்க எடுத்தால் கூட சரியாக தான் இருக்கும். விசித்ராமா எடுத்தால் கூட ஒரு 10 லட்ச ரூபா வந்ததுக்கப்புறம் விசித்ராமா எடுத்தால் கூட அது ஒரு கோப்பாக தான் இருக்கும். ஆனால் அவங்க எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் எப்படி வேணால் மாறலாம், எடுத்தாலும் எனக்கு வந்து ஓகே. அது மாயா வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து ரெடியாக நிற்கிது. மாயா வந்து எப்படா எடுக்கலாம் எப்படா எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அது ரெடியாக இருக்குது. காசாசை பிடிச்சதில்ல மாயா. பூர்ணிமாவும் அந்த ஆசையில் தான் இருக்குது. கெமோலியன் விஷ்ணு வந்து எடுக்க மாட்டார், டைட்டில் ஒன்று கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அலைவார். இந்த மானகட தினேஷ் கண்டிப்பாக எடுக்க மாட்டார். அவர் வந்து இந்த வீம்பு அகராதி பிடிச்சாலும் எடுக்க மாட்டார். மணி வந்து கண்டிப்பாக எடுக்க மாட்டார். மொத்தத்தில் இந்த 4 பேர்த்தில் யார் வேணால் எடுக்கலாம், இந்த 7 8 பேர்த்தில் எவன் வேணால் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.